டிவோர்ஸ்ல வந்து ஒருத்தருக்கு விருப்பம் இருந்து divoure பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாமலும் divoure நடந்திருக்கு அப்படின்ற. இப்போ நம்ம செலிபிரிட்டிஸ்லாம் கூட அந்த மாதிரி தான், ஒருத்தருக்கு விருப்பம் இருக்கும் divoure பண்ணிக்கணும் அப்படின்னு, இன்னொருத்தருக்கு வந்து அந்த டிவோர்ஸ்ல வந்து பெருசா வந்து ஈடுபாடே இல்லாம இருந்திருக்கும், அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலையில இது எப்படி மேம் ஹெல்ப் பண்ணுவீங்க நீங்க அவங்களுக்கு?
இயற்கை கொடுத்த வரம் இருக்குது, மூலிகைகள்னால பண்ண முடியும். ப்ளஸ் வந்து அந்த வஷ் மூலிகையை வச்சு தான் நம்ம vasiyamai கொடுக்குறோம். அது இல்லாமல் சில பரிகாரங்கள் இருக்குது, சில கோவில்கள் இருக்குது. அந்த மாதிரி போகும்போது இறைவன்கிட்ட போயிட்டு சிவன்கிட்டயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச காட்கிட்டேயோ கொஞ்சம் நீங்கள் ப்ரேயர் வச்சு இது பண்ணிங்கன்னா, ஒரே எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த விஷயம் அவங்களுக்கு நடந்துடும்.
மேம், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து திருமணமான ஜோடிகள் இருக்காங்களே, இந்த ஜோடிகளுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகுறதே எந்த இடத்துலனா, ஏதோ ஒரு பொண்ணோ ஒரு பையனோ அவங்க வாழ்க்கைக்குள்ள வர்றப்ப தான். அப்படின்றப்ப இந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த ரிலேஷன்ஷிப்ஸை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதை எப்படி மேம் க்யூர் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி அவங்கள அந்த அந்த ஆண் ஒரு பொண்ணோட தொடர்பு கொண்டாலோ இல்லை பொண்ணு ஒரு ஆணோட தொடர்பு கொண்டாலோ அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை அதை வந்து கட் பண்ணிவிட்டு இவங்களோட அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி சில vasiyamaiயும் சில மூலிகைகளும் சில பரிகாரங்களும் நாங்கள் பண்ணி தரோம். பண்ணி தரும்போது அதில் அவங்க சரியாக இருக்காங்க, சரியாகிறாங்க.
ஓஎஸ் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல நிறைய ஆன்மீகம் சம்பந்தமாகவும் சரி மாந்திரீகம் சம்பந்தமாகவும் நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு யார் நம்ம நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா healer and astrologer Hema ma'am தான் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கங்க
மேம். இப்போ பார்த்தோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தப்ப நிறைய வந்து ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடாகவும் ஹீலிங் ரிலேட்டடாகவுமே பார்த்துருந்தோம். இன்னைக்கு நான் ஒரு பொதுமக்கள் சார்பில் இருந்து தான் மேம் ஒரு கேள்வி கேட்க போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதிகமாக நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா divoure தான். டிவோர்ஸ்ல வந்து ஒருத்தருக்கு விருப்பம் இருந்து divoure பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாமலும் divoure நடந்திருக்கு அப்படின்ற. இப்போ நம்ம செலிபிரிட்டிஸ்லாம் கூட அந்த மாதிரி தான், ஒருத்தருக்கு விருப்பம் இருக்கும் divoure பண்ணிக்கணும் அப்படின்னு, இன்னொருத்தருக்கு வந்து அந்த டிவோர்ஸ்ல வந்து பெருசா வந்து ஈடுபாடே இல்லாம இருந்திருக்கும், அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலையில இது எப்படி மேம் ஹெல்ப் பண்ணுவீங்க நீங்க அவங்களுக்கு?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ டிவோர்ஸ்க்கு ஒருத்தங்க வந்து அப்ளை பண்ணுற, ஒருத்தருக்கு இஷ்டம் இருக்குது இன்னொருத்தருக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள வந்து நாங்கள் அவங்க வந்து இந்த divoure அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாலேயே அவங்க எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா எங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்க டிவோர்ஸ் ஆகாமல் எப்படி அவங்கள சேர்த்து வைக்க முடியுமோ அப்படி சேர்த்து வைப்போம். அதை எப்படி சேர்த்து வைப்போம் அப்படின்னா vasiyamai இருக்குது. அதுக்கடுத்து கர்மா கிளென்சிங் பண்ணிவிட்டு அவங்க எதனால் பிரிஞ்சு இத்தனை சண்டைகள்லாம் அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு சில பரிகாரங்களும் சொல்லி சில நீர்நிலை அதெல்லாம் போக வச்சு அதுலேருந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக சாதிச்சு கொடுப்போம். எப்போவுமே ஒரு கல்யாணம் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அது ஆயிரம் காலத்து பயிர் தானே. ஸோ அது வந்து தலைமுறை தலைமுறையாக அது சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது தான் நல்லது இல்லையா, ஒரு ஃபேமிலி லைஃப்னும் போது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சு அதுலேருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு இயற்கையும் கடவுளும் தந்த பரிசு இது. ஸோ இது வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா கட்டாயம் இதுலேருந்து இவங்களால வெளியில் வர முடியும். ஒருத்தருக்கு பிடிச்சி ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா அப்புறம் ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்தா தானே வாழ முடியும். அந்த ரெண்டு பேரும் பிடிச்சி ஒன்றா வாழறதுக்குரிய எல்லா சூழ்நிலைகளும் நாங்கள் வந்து சில பரிகாரங்கள் மூலியமாகவும் சில vasiyamai மூலியமாகவும் நாங்கள் அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நிறையா லைஃப் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு.
மேம், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து முன்னாடி வந்து divorce அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜில் தான் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா லவ் மேரேஜ்லேயுமே வந்து divorce அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆனால் அந்த வாழ்க்கையே வேண்டான்னு போகிறாங்க இல்லையா? ஸோ இதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள்லாம் இருக்குது மேம்?
காதலிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மூணு மாதமோ இல்லை ஆறு மாதமோ ஆன உடனே அவங்களோட மோகம் அந்த தீர்ந்து போயிடுது. அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு அவங்க வராங்க. அப்போ வரும்போது அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தேவையாக இருக்குது, மற்ற உறவுகள் சம்மந்தமாக சில எல்லார் கூடயும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது. ஒருவேளை அவங்க அம்மா அப்பா பொண்ணு அம்மா அப்பாவை பிரிஞ்சு வந்துடுச்சோ இல்லை ஆண் வந்து அம்மா அப்பாவை பிரிஞ்சு வந்தாலும் அவங்களுக்கு அந்த பிரிவினைங்கிறது அவங்கள கஷ்டப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் அவங்க கலந்து ஆலோசிக்காமல் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பிரியாமல் இருக்கிறதுக்கும் சில vasiyamai இருக்குது, ப்ளஸ் பரிகாரங்களும் இருக்குது. நாங்கள் சொல்கிற மாதிரி அவங்க செஞ்சாங்கன்னா கட்டாயம் அந்த மேரேஜ் லைஃப் அவங்கள காப்பாற்றப்படும். ஆனால் சும்மாவே இப்போ லிவிங் டுகெதர் அந்த மாதிரி இருந்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இருந்துட்டு அவங்க மனசுக்குள்ளே விளையாடிடுறாங்க, அவங்களோட ஃபீலிங்ஸோடு விளையாடிட்டு எனக்கு என்ன அப்படின்னு போகிறாங்க. அது மாதிரி இப்போது நிறைய கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னென்னா ஃபஸ்ட்டே நீங்கள் பார்க்கும்போது அவங்க லிவிங் டுகெதர் டேட்டிங் கொடுத்தா கூட ஒன்றா சேர்ந்து அவங்களோட வாழ முடியுமான்னு ஃபஸ்ட்டே அவங்க நல்ல ஒரு டிசிஷன் எடுத்துடணும்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபிசிக்கல் கான்டாக்ட் ஆயிடுது.
ம்.
அதுக்கப்புறம் அதை விட்டு அவங்களால வெளியில் வர முடியாமல் நான் இந்த மாதிரி ஆயிடுது, அதனால் என்னால் அங்கேருந்து வெளியில் வர முடியாது, அதனால் அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணுன்னும் போது அந்த பையன் வந்து வேற ஒரு பொண்ணோட தொடர்பு போயிடுறான். ஏன்னா இவன் டேட்டிங் தான் கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
அதனால் அது வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இல்லை சேர்ந்து கண்டிப்பாக இந்த பையனோட தான் வாழணும் அப்படின்னு நினச்சா அதுக்குரிய விஷயங்கள், அதுக்குரிய பரிகாரங்கள், அதுக்குரிய vasiyamai வச்சு கட்டாயம் அவங்கள ஒன்று சேர்த்து திருப்பி ஜாயின் பண்ணி வாழறதுக்கு வழிவகை செய்ய முடியும்.
ம்.
செஞ்சுருக்கேன். அதில் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஒரு சிலருக்கு சில கால தாமதம் ஆகியிருக்கும்.
ம்.
அப்படி ஆனாலும் கட்டாயம் அவங்க அதை வந்து ஒன்று சேருவாங்க. கொஞ்சம் டைம் எடுத்திருக்கும் காலம், ஏன்னா அவங்களோட கர்மா சம்மந்தப்பட்டது. அந்த காலம் வரும்போது டக்குன்னு, ஆனால் கண்டிப்பாக அந்த நாங்கள் பண்ணி கொடுத்ததுல அந்த பையனும் பொண்ணும் கண்டிப்பாக வேறு கல்யாணமும் எதுவும் பண் பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க.
ம். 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 ம்.
ஸோ அந்த மாதிரியும் பண்ண முடியும். அதாவது vasiyamai மூலியமாகவும் இல்லை சில பரிகாரங்கள் மூலியமாக அவங்கள சேர்த்து வைக்க முடியும்.
ஓகே. ம். மேம், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ ஒரு தம்பதிகள் அப்படின்னு இருக்காங்கன்னா மொத அவங்களுக்குள்ள பிரச்சனை வருதோ இல்லையோ, ரெண்டு பேரண்ட்ஸ் இப்போ மாமியார் வீட்லேயோ சரி, இல்லை வந்து மாமனார் வீட்லேயோ இந்த மாதிரி வந்து பேரண்ட்ஸ்னால நிறைய பிரச்சனைகள்லாம் வருதுல்ல மேம். இப்போ வந்து அவங்களே வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன காரணம் கிடைச்சோன்னே ஓகே இவன் எதுக்கு விட்டுட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ற நிறைய பேரண்ட்ஸ் வந்து இந்த காலகட்டத்துல அதிகமாயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க பெற்றோர்களுக்கு என்ன மேம் பண்ணலாம்?
பெற்றோர்கள் ஒன்ஸ் வந்து ஃபேமிலி லைஃபு ஒரு பொண்ணுக்கு செட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் பெற்றோர் தலையீடு இருக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா அவங்களும் வந்து ஒரு க்ரோனப்பு, அவங்க வந்து எயிட்டீன் இயர்ஸ் மேலே தான் அவங்க மேரேஜு அப்படிங்கிற பண்ணும்போது அவங்களோட சு சுய இண்டிவிஜுவலாக சிந்திக்கக்கூடிய திறன் வந்து அந்த லேடிக்கும் இருக்குது, அந்த ஜென்ட்டுக்கும் இருக்குது.
ம்.
ஸோ அதில் மேக்ஸிமம் வந்து பேரண்ட்ஸ் தலையிடாமல் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி மேரேஜ் லைஃப் பாதுகாக்கப்படும்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து பெண்ணை கட்டி கொடுத்துட்டு அந்த பெண்ணோட வருமானத்துலேயே அந்த பேரண்ட்ஸ் வந்து வாழ்வாங்க.
ம்.
திடீர்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட உடனே அந்த ஃபினான்ஷியல் இது போன உடனே அந்த பொண்ணு நம்ம கூடயே இருந்துட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து விட்டுறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரியெல்லாம் பிரி பிரியக்கூடாது.
ம்.
அதாவது சுயநலத்தை மறந்துடணும்.
ம்.
மறந்துட்டு அந்த ஃபேமிலி லைஃப் பெஸ்ட்டு அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்தி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். அப்படி அவங்க சப்போஸ் இல்லை பேரண்ட்ஸ்னால் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது பெட்டருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். மேம், இப்போ பார்த்தோம்
இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஏன்னா பேரண்ட்ஸை விட்டுட்டு வந்துருங்க, இப்படி இருங்க அப்படின்லாம் சொல்லலை.
ம்.
முடிஞ்ச வரலும் ட்ரை பண்ணுங்கள் பேரண்ட்ஸோடு இருக்கிறதுக்கு. அந்த பேரண்ட்ஸும் இருபது வருஷம் முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆனால் ஆணுக்கும் இருக்குது கடமை, பெண்ணுக்கும் இருக்குது கடமை.
ம்.
அந்த கடமைகளை செய்யறதுக்கு கண்டிப்பாக ரெண்டு பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணணும்.
ம்.
அக்செப்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உங்களுக்கு வேண்டிய கடமைகளை செய்வாங்க.
ம்.
அதனால் இதில் வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடாதுன்னு பிரித்து கொண்டு வர்றது அது வந்து ஒரு சுயநலம்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அதே மாதிரி இந்த பெண்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யாராவது இந்த லவ்வர்ஸில் வந்து லவ் பண்ணுறாங்க, லிவிங் டுகெதரில் இருக்காங்க, ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ஆச்சு, அதுக்கப்புறம் என்னால் அந்த பையனை விட்டுட்டு வர முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து டிப்ரெஷனுக்கு போகாதீங்க.
ம்.
ஃபுல் டேலாம் ஒரு சில பொண்ணுங்கள்லாம் அழுகுது. ஸோ அந்த மாதிரி அழுகாதீங்க, பி போல்டு.
ம்.
எதுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவெடுக்கிறதுக்குன்னு வந்து ஒரு விஷயத்த அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணுறீங்க.
ம்.
அப்படி பண்ணுறச்ச அடுத்த அப்படி அப்படி நீங்கள் பண்ணும்போது அப்போ அதில் வர நல்லதும் கெட்டதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியாத விழுந்துட்டேன், சரி லவ்வில் மயங்கி விழுந்துட்டேன், நான் அவரோட இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து இந்த மாதிரி டிப்ரெஷன் இதெல்லாம் போகாமல் பி போல்டாக போல்டாக இருந்து அவங்க அதை வந்து ஃபேஸ் பண்ணி அந்த பையன் பிடிச்சிருக்குன்னா அந்த பையன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி அவங்க அவங்கள சேர்த்து வச்சுருக்கேன் நான் நிறைய. ஸோ அந்த மாதிரி இயற்கை கொடுத்த வரம் இருக்குது.
ம். ம்.
மூலிகைகள்னால பண்ண முடியும். ப்ளஸ் வந்து அந்த வஷ மூலிகையை வச்சு தான் நம்ம vasiyamai கொடுக்குறோம்.
ம்.
அது இல்லாமல் சில பரிகாரங்கள் இருக்குது, சில கோவில்கள் இருக்குது. அந்த மாதிரி போகும்போது இறைவன்கிட்ட போயிட்டு சிவன்கிட்டயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச காட்கிட்டேயோ கொஞ்சம் நீங்கள் ப்ரேயர் வச்சு இது பண்ணிங்கன்னா, ஒரே எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த விஷயம் அவங்களுக்கு நடந்துடும்.
ம். ம்.
அப்படி முடியாத பட்சத்தில் எங்களை மாதிரி ஆட்களை சந்தித்தாங்கன்னா, தொடர்பு கொண்டாங்கன்னா எங்களால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக செஞ்சு அவங்கள சேர்த்து வைப்போம் அப்படிங்கிறது பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கை ஒருத்தருக்கு கிடச்சிதுன்னா அதில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகி அவங்க வந்து எங்களை வாழ்த்திட்டு தான் போகிறாங்க. ஒரு சிலருக்கு, அதாவது இப்போ நூற்றில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நடக்காமல் போகலாம்.
ம்.
அப்படி நடக்காமல் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்ச நாள் கழித்து நடக்கும். ஆனால் அது நடக்காமல் போகாது.
நடக்காம போகாது.
இதுவரையிலும் என்னோட என் தாத்தா வந்து சித்தருங்கிறனால இதுவரையிலும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இதுதான் நடந்திருக்கு.
புரியுது.
ஆனால் அதுக்கு பொறுமையும் கொஞ்சம் அவசியம் இருக்குது.
ம்.
சிலருக்கு உடனே நடந்தது, சிலருக்கு ரெண்டு நாளில் நடக்குது, சிலருக்கு ஒரு பத்து இருபது நாளில் நடக்குது, சிலருக்கு கொஞ்சம் நாற்பத்தெட்டு நாள் ஆகுது. ஸோ அது வரலும் வெயிட் பண்ணி அப்படி பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த டைவர்ஸ் இந்த மாதிரி அப்ளை பண்ணுறவங்க அதெல்லாம் ஆகாமல் கண்டிப்பாக ஒருத்தர் வந்து ஆறு வருஷம் பிரிஞ்சு இருந்தாங்க, கோர்ட்டுக்கு அடைஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் வேண்டவே வேணாம் சொல்லியாச்சு அந்த ஆள் அந்த லேடியை.
ம். ம்.
ஆனால் நாங்கள் பண்ணி கொடுத்த அடுத்த ஒரு மூணாவது ஹியரிங்கில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே சேர்ந்துட்டு நான் உன்னோட வாழறேன், மியூச்சுவல் எல்லாமே கொடுத்துட்டு அவங்க இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம்.
அது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது எங்ககிட்ட. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எங்களை தொடர்பு கொண்டால் கட்டாயம் அதுலேருந்து அவங்கள அவங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுத்துருவோம்.
நல்லது நடக்கும். ம். மேம், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஒரு பேரண்ட் டைப் ஆஃப் பேரண்ட்ஸ். இன்னொரு டைப் ஆஃப் பேரண்ட்ஸ் இருக்காங்க. என்ன நடந்தாலும் நீ அந்த கல்யாண வாழ்க்கையில நீ சந்தோஷமாவே இல்லை, நீ வந்து இந்த கல்யாண வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அதனால நீ அந்த வீட்டில் தான் வாழணும். ஏன்னா ரீசெண்டாக இப்போ இந்த விஷயம் தான் வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த வீட்டில் தான் நீ வாழணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ அந்த பிடிக்காத வாழ்க்கையை உங்களுக்கு கிட்ட வந்தா பிடிச்ச வாழ்க்கையா மாத்தி தர முடியுமா உங்களால?
இப்போ ஒரு பொண்ணு வந்து கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மா வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிட்டாங்க, எனக்கு அதுலேருந்து வெளியில் வரணும், எங்கள் அப்பா அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சூசைட் பண்ணிக்கலாமான்னு தோணுது, டிப்ரெஷன் போகிறேன், எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் எப்படி வாழறதுன்னா, முதலையே நீங்கள் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி இந்த விஷயத்துலேருந்து எனக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கணும்.
ம். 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 ம்.
அப்படி சொல்லாத பட்சத்தில் ஏதோ காலம் ஏதோ சேர்த்து வச்சிடுச்சு அப்படின்னா, இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை வந்து நிம்மதியாக கடக்கணும்.
ம்.
ஸோ அதனால் வந்து யாரும் யாரோட வாழ்க்கையும் வந்து எடுத்துக்க முடியாது இல்லையா?
ம்.
ஸோ அதனால் நம்ம நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம வாழணும்.
கண்டிப்பா.
அது வாழறதுக்கு கண்டிப்பாக எங்ககிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து செஞ்சு இது பண்ணிவிடுவோம். அதுக்காக நாங்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்போ அந்த அந்த புருஷனோட கதி என்ன ஆகிறது அப்படின்னு சொன்னால், ஒரு இடத்துல பிடிக்கல அப்படின்னு சொன்னால் வேண்டான்னு சொல்லி ஒன்று கோர்ட்டை அணுகணும், இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு பேசி தீர்க்கணும்.
ம். ம்.
அப்படி பேசி தீர்க்காத இதில் அவங்க சூசைடுக்கு வரலும் போகிறாங்க அப்படின்னா உயிரே விட துணிஞ்சிட்டாங்க, இனி வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழறதுக்கு முடியாது அவங்களால.
ம். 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 ம்.
ஸோ அதனால் அதுக்குரிய விஷயங்களை செஞ்சுட்டு வாழ பழகிக்கோங்களேன்னு சொல்கிறேன் நான். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ உயிர் கொடுக்கறதுக்கு துணிஞ்சவங்களால் என்ன வாழறதுக்கு முடியாதா என்ன?
கண்டிப்பா. கரெக்ட் தான்.
இந்த பூமி வந்து பரந்த உலகத்தில் இருக்குது, அதனால அவங்களுக்காக ஒரு சின்ன இடம் இருக்காதா?
கண்டிப்பா. ம்.
யார் எதிர்த்தாலும் என்ன பண்ணாலும் தப்பான முடிவுக்கோ அப்பா அம்மா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எந்த ஒரு வரதட்சணை கொடுமையோ எது இருந்தாலும் யாரும் எந்த தப்பான முடிவும் எடுக்கவே எடுக்காதீங்க. உலகத்தில் எல்லாருக்கும் வாழக்கூடிய தகுதி இருக்குது.
ம்.
ஒரு டைம் ஒரு காலம் நல்லா இல்லாமல் இருக்கலாம், அடுத்த நிமிஷம் இன்னொரு டைம் நமக்கு வரும், வரும்போது நிச்சயமாக நல்லா இருப்போம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வாழ பழகிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன்.
பழைய மேம், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து அஹ், திருமணமான ஜோடிகள் இருக்காங்க இல்லையா? இந்த ஜோடிகளுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகுறதே எந்த இடத்துலனா, ஏதோ ஒரு பொண்ணோ ஒரு பையனோ அவங்க வாழ்க்கைக்குள்ள வர்றப்ப தான். அப்படின்றப்ப இந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த ரிலேஷன்ஷிப்ஸை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதை எப்படி மேம் க்யூர் பண்ணுவீங்க?
இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புனா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா கட்டாயம் அந்த ஒய்ஃபுக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ தான் வீட்டில் என்ன நடக்குது, தன்னோட ஒய்ஃப் வந்து கரெக்டாக இருக்காளான்னு தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அதே மாதிரி நான் கண்டுபிடிக்கிறது இல்லை, அவங்களே கண்டுபிடிச்சிப்பாங்க எப்படி அப்படிங்கிறது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிக்கும் போது இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படின்னா கட்டாயம் எங்களை கலந்தாங்கன்னா, எங்களை கலந்து ஆலோசித்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி அவங்கள அந்த அந்த ஆண் ஒரு பொண்ணோட தொடர்பு கொண்டாலோ இல்லை பொண்ணு ஒரு ஆணோட தொடர்பு கொண்டாலோ அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை அதை வந்து கட் பண்ணிவிட்டு இவங்களோட அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி சில வசிய மையம், சில மூலிகைகளும் சில பரிகாரங்களும் நாங்கள் பண்ணி தரோம்.
ஆ. ம். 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 ம்.
பண்ணி தரும்போது அதில் அவங்க சரியாக இருக்காங்க, சரியாகிறாங்க.
ம். ம்.
இல்லையா? ஒரு லைஃப்பில் ஒரு குழந்தையெல்லாம் பெற்றுட்டு நான் வாழ மாட்டேன் போகிறேன் அப்படின்னா அந்த பசங்களோட லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகுறது.
ம். ம்.
ஒரு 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 லேடியோ ஒரு ஜென்ட்டோ ஒருத்தங்க வந்து உங்களை ஏமாற்றிட்டாங்க, சுத்தமாக ஏமாற்றிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க
ஆமா. ம். ம். ம்.
விட்டுடுங்கன்றேன் நான்.
ம்.
விட்டாக்கா கண்டிப்பாக கடவுள் வந்து அவங்களுக்கு நீங்கள் உங்களால் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியலையா, மேக்ஸிமம் நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
ம். ம்.
அப்படி கொடுக்காத பட்சத்தில் அவங்க உங்களை ஏமாற்றிட்டே போயிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நேராக இயற்கையே வந்து அவங்கள ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தண்டிச்சிடும். இதை நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ அதனால் நீங்கள் வந்து ஐயோ அவனுக்கு பனிஷ்மெண்ட்டே கிடைக்கலையே, இவ்வளோ என்னை கொடுமைப்படுத்தினானே, இவங்களுக்கு கிடைக்கவே மாட்டேது, அவங்க நல்லா இருக்காங்களேன்னு நீங்கள் நினைக்கவே முடியாது.
ம். ம்.
இயற்கை வந்து கிருஷ்ண பரமாத்மா சொன்னும் போது அதர்மம் வந்து தலை தூக்குச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இறைவனே இறங்கி வந்து அவங்களுக்குரிய பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருவார். அதை கொடுக்கறத நீங்கள் உங்கள் கண்ணால் பார்ப்பீங்க.
ம்.
ஆனால் அதுக்கு சில காலங்கள் ஆகலாம். ஆனால் அந்த காலங்கள் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் கண்ணால் நிச்சயமாக பார்ப்பீங்க.
ம்.
அதனால் நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இந்த லேடிஸ்க்கோ ஜென்ஸ்க்கோ நீங்கள் அடுத்த விஷயத்தை நோக்கி நீங்கள் வாழறதுக்குரிய பயனுள்ள வாழ்க்கையாக உங்களை மாற்றிட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களை விட ஒரு சிறந்த ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு யாருமே இருக்க முடியாது அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா ஒன்றுத்துலேயே மயங்கி அப்படியே ஒரு இடத்துலையே நின்று ஒரு மூலையில் போய் இந்த லேடிஸ் எல்லாம் ஒதுங்கிடுறாங்க. அந்த மாதிரி ஒதுங்காதீங்க, நேராக வாங்க.
ம்.
நெக்ஸ்ட்டு முடியலையா எங்ககிட்ட கவுன்சிலிங் கூட கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு கவுன்சிலிங் கூட பண்ணித்தரோம்.
ம். ம்.
ஆனால் எந்த தவறான முடிவும் எடுக்காதீங்க. சிலர் பைத்தியமாயிடுறாங்க, சிலர் வந்து கண்ணீர் விட்டுட்டே இருக்காங்க.
ஆமா.
லேடிஸை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
ம்.
கண்ணீர் விடுறாங்க, அவன் விட்டுட்டு போயிட்டான், நான் இதுக்கு மேலே எனக்கு என்ன வாழ்க்கை இருக்குது, இதுக்கு மேலே நான் எப்படி வாழ்வேன் என்னன்னு.
ம்.
அப்படி அப்படி விட்டுட்டு போக தெரிஞ்சவங்களுக்கு அவங்கள பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படணும்?
ம். கரெக்ட்.
அந்த மாதிரி கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டுட்டு உங்கள் டைமு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம்.
ஒரு வாட்டி தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நம்மளோட உயிருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். உங்களை அவங்கவுங்க உயிருக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறதா இருந்தாங்கன்னா, ஒருத்தங்க உங்களை விட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டு போகிறாங்களா, தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுவோங்க.
ம்.
இயற்கை உங்களுக்கு அடுத்த நிமிஷம் உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யறதுக்கு காத்திருக்கும். அது பண்ணும்போது நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொரு படியாக ஏறி போகும்போது யாரோ எங்கேருந்தோ வந்து உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வருவாங்க. அதனால் தவறான ஆட்களோடு நீங்கள் நீண்ட காலம் பயணிச்சுட்டே இருந்து அதில் ஒரு பிரயோஜனமே கிடையாது.
ம்.
அதில் வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சாதிக்கணும் இல்லையா? அப்துல் கலாம் சொன்ன மாதிரி நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு சரித்திரமாக இருக்கணும் இல்லையா?
ம்.
வாழ்க்கையை வந்து வேஸ்ட்டாக பயண எல்லாம் படிச்சிருக்காங்க, நல்லா படித்த இன்ஜினியரிங்கு இது எல்லாமே, ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, இது எல்லாமே படித்தவங்க தான்.
ம்.
ஆனால் அவங்களால இந்த மாதிரி விஷயம் தனக்கு வரும்போது, இந்த மாதிரி லைஃப்பில் தோல்வி ஆகும்போது அவங்களால அதை ஜீர்ணிச்சிக்க முடியல. ஏன்னா இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டாங்களேங்கிறாங்க. அந்த மாதிரி ஏமாத்துறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் தண்டனையை அனுபவிச்சாவாங்க.
ம்.
அதனால் நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்ன்ற லேடிஸ்க்கு.
ம்.
கவலையே படாதீங்க, அழுகாதீங்க, எது இருந்தாலும் போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்கும்.
ம்.
கண்டிப்பாக யாரும் எங்கேருந்தோ வந்து கடவுளே வந்து நேரடியாக காட்சி கொடுத்து உங்களுக்கு வேண்டிய விஷயத்த செய்வாங்க. அதனால் முடிஞ்ச வரலும் வாழறதுக்கு அவங்களோட அவங்களோட சேர்ந்து வாழ பாருங்கள். ஒரு அதர்மம் ரொம்ப தலை தூக்குதா, சீப் போன்னு சொல்லி அந்த விஷயத்தை விட்டு வெளியில் வந்துடுங்க.
ம்.
வந்துட்ட உடனே உங்களுக்கு உடனே இன்னொரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குன்னு தான் அர்த்தம். கடவுள் அதுக்கு தான் உங்களுக்கு கெட்டவங்க போனால் போயிட்டு போட்டோம். அதாவது ஒரு நல்ல மனுஷங்க ஒரு ஒரு லேடி கல்யாணம் பண்ணாங்க, அந்த குழந்தைங்கள நல்லபடியாக காத்திருக்காங்க அப்படின்னா எந்த கஷ்டம் இருந்தாலும் அவன் தாங்கிட்டு அந்த ஃபேமிலியை காப்பாற்றுவான்.
ம்.
நான் என்னால் அதை சொல்ல முடியும், நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நிறையா கஷ்டப்பட்டிருக்கா ஒரு ஆண், ஆனால் அவனோட ஃபேமிலியை விடவே மாட்டான்.
ம். ம்.
என்ன இருந்தாலும் எப்படியோ கொண்டு வந்து சாப்பாடு போட்டு குழந்தைங்கள காப்பாற்றுவான்.
ம்.
அவங்களும் அந்த மாதிரி ஜென்ஸும் இருக்காங்க இந்த நாட்டில்.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் நான் உதாரணம் சொல்ல முடியும். ஸோ அதனால் உங்களை விட்டுட்டு வேணான்னு சொல்கிறவங்க உங்களுக்கும் வேணாம் அப்படி தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. Okay ma'am.
அதனால் தப்பாக நான் பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. இது வந்து ஒவ்வொரு லேடிஸும் படுற துயரம், அதை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது என்னால் முடிஞ்ச கவுன்சிலிங்கை கொடுக்குறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் எதுக்காகவும் கலங்கி எங்கேயும் நிற்காதீங்க.
கண்டிப்பா மேம். ஸோ திருமண வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான நிறைய வந்து அ அறிவுரைன்னே சொல்லலாம். அதை நல்லாவே கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.